வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம வந்து tiffin காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி dosai மாவு இல்லாத நேரத்தில் ஒரு புதுசாக இன்ஸ்டண்ட்டாக ஒன்று எதனா ஒன்று பண்ணி சாப்பிட்றலாம் இல்லையா? எங்கேயும் கடைக்கு போக முடியாத பட்சத்துக்கு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு செய்யலான்னு ஒரு ரெசிபி செய்ய வந்திருக்கேன். அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ வீடியோக்குள்ளே போய் அப்படியே நம்ம chellapulla salvi சேனலுக்கு subscribe பண்ணிக்கிறோங்க. பிடிச்சிருந்தா வீடியோலாம் பிடிக்கும், பிடிச்சி பிடிச்சிருக்கோம் ஒரு லைக்கும் போட்டுருங்க. அதுக்கு ஒரு கப்பு அவல் எடுத்துக்கிறலாம். இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறலாம். கொஞ்சம் தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் அதை நல்லா கழுவிட்டோம்னா கொஞ்சம் க்ளீன் ஆயிரும். கழுவி வடிகட்டி தனியாக எடுத்து ஊற வச்சுக்கலாம். இது இது வந்து மெத்த அவலாக இருக்கும், இது பேப்பர் அவல் மாதிரி. இன்னும் கொஞ்சம் நீங்கள் தடி குண்டு அவல் கூட எடுத்துக்கிட்டாலும் சரி, அது நல்லாயிருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இதை நல்லா கழுவி ஊற்றிடலாம். எது எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு அவலை. த ரவை வந்து ஒரு முக்கால் கப் போட்டுக்கலாம். போட்டு அது கூடவே ஒரு கப்பை இந்த ஒரு இந்த கப்பில் ஒரு கப்பு நான் கடையில் வாங்கியிருக்கேன். இந்த தயிரை அப்படியே அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். எல்லாத்தையும் தயிர் இந்த இதெல்லாம் சேர்ந்து கலந்துட்டு நம்ம நல்லா ஒரு கால் ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். அவல், ரவை, தயிர் எல்லாம் நல்லா கலக்கியாச்சு. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் ப பதினஞ்சு நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம dosai ஊற்றுறது ரெடி பண்ணலாம். சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுறலாம். இதை கட்டியாக இருக்குது, நல்லா கரைச்சிக்கிறணும். இதை நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றி ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் dosai மாவு பதத்துக்கு. எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அப்படியே சேர்த்தாலும் பரவாயில்ல. எப்படி அடித்து எடுத்துக்கிற முடியுமோ அப்படி பண்ணிக்கலாம். இதை மாதிரி நைஸாக அடித்து எடுத்தாச்சு. நைஸாகிடுச்சு. ரவை கூட எல்லாம் அரைஞ்சிருச்சு நல்லா. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறணும். இதை மாற்றி இதில் பவுலில் சேர்த்துட்டு மீதியை வந்து இதில் போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. கரெக்டான இந்த அளவில் இருந்தால் சரி. இப்படி ஊற்றுற மாதிரி dosai ஊற்றும் போது இப்படி வரணும். அவ்வளோதான். இது கூட இன்னும் ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா. இன்ஸ்டன்ட் தோசைன்றதுனால நம்ம பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி கொடுத்துடலாம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அவ்வளோதான். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும், மூடி போட்டு வைப்போம். இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். சட்னி அரைக்கிறதுக்கு வ வதக்கி எடுத்துக்கிறலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம முதல்ல இந்த வரமிளகா போட்டுடலாம். அதை லைட்டாக வறுத்து விட்டுறலாம்.
ஒரு நாலு மிளகாய் போட்டிருக்கேன். நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கிறலாம். நீங்கள் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் அதுவும் போட்டுக்கிறலாம். இது கூட சாம்பார் வெங்காயம் ஒரு பத்து அதையும் போட்டுக்கிறலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். ரெண்டு தக்காளி எடுத்து அதுவும் போட்டு வதக்கிக்கிறலாம். நல்லா வதங்கி வரட்டும் எல்லாம். அதான் புளி புளி சேர்த்துக்கிறலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம் இந்த சட்னியை. மாவு நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ நம்ம dosai ஊற்றிக்கலாம். பஞ்சு மாதிரி dosai ஊற்றிக்கலாம் இந்த மாவில். இன்ஸ்டன்ட் மாவு இல்லையா இது, இதில் பஞ்சு மாதிரி வரும் இப்போ இந்த dosai. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிட்டாச்சு. இந்த பேன் அளவுக்கு நம்ம dosai ஊற்றிக்கலாம். பேன் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தோசைக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை கரண்டி மாவு ஊற்றி, ரொம்ப இழுக்கக்கூடாது, மெத்துன்னு இருக்கணும் இந்த dosai. அப்படியே நல்லா கண் கண்ணாக வருது பார்த்தீங்களா தோசையில். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிடலாம், ரொம்ப எண்ணெய் தேவையில்ல. கீழேலாம் அடியெலாம் பிடிக்காமல் தீஞ்சு போயிடாமல் சிம்லேயே வச்சு இந்த தோசையை சுட்டு எடுத்துக்கிறணும். ஒரு மூடி போட்டால் மேலேயும் கொஞ்சம் வேகும், சேர்ந்தாப்புல மேலேயும் வெந்துடும். நம்ம திருப்பிலாம் போடக்கூடாது இந்த தோசையை, இப்படியே போட்டு எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான், வெந்திருக்கும் நேரம். சூப்பராக இருக்குது. இப்போ திருப்பி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் தோசையை. ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கலாம். அதை ரொம்ப இழுக்கக்கூடாது, அப்படியே மெத்துன்னு வரணும். அவ்வளோதான். கொஞ்சமாக லைட்டாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா கண் கண்ணாக வந்துருச்சு, ஆயிரம் கண் வந்த மாதிரி. அவ்வளோதான், இப்படி தான் வரும் இந்த dosai. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ சட்னி தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம கார சட்னி செஞ்சுருக்குறோம், அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவசரமாக வேணும்னா மாவு இல்லாத நேரத்தில், இட்லி dosai மாவு இல்லாத நேரம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா பஞ்சு மாதிரி இருக்குது. சாப்பிட்டா உள்ள போகுது. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.